வணக்கம், welcome to Tenkasi properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக ஒரு 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு சூப்பராக ஒன்று வீடு ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்துருக்குதுங்க. அந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். பாவூர்சத்திரம் குருசாமிபுரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்குது. இதுதான் அந்த ஏரியா, ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. பாவூர்சத்திரம் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக, ரயில்வே ஸ்டேஷனுக்கு மேல் பக்கமாக, சாலமன் ஸ்கூலுக்கு பின்னாடி அமைஞ்சிருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பராக ஒரு வீடுங்க. 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் மொத்தம் 4.25 சென்ட் லேண்டு. இதில் 1100 சதுரடியில் வடக்கு பார்க்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு நல்ல பெரிய car parking, sit out place, 2 bedroom, ஒரு ஹால், கிச்சன் அப்படிங்கிற மாதிரி இந்த வீடு வாஸ்துப்படி பார்த்து பார்த்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீடு நீங்கள் வாங்கிக்கிடலாம். வீட்டோட front elevation dark blue colour கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமாக கார் பார்க்கிங் அமைச்சிருக்காங்க. அதிலே கடைசி மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு கிழக்கு பக்கமும் வடக்கு பக்கமும் நிறைய காலி இடம் கிடக்கு. வீட்டுக்கு வெளியில் உள்ள பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக தான் அமைச்சிருக்காங்க. வீட்டோட சிட் அவுட்டில் சைடில் உள்ள வாலுக்கு ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஹாலோட சைஸ் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். மொத்தம் வீட்டில் 2 பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சனுங்க மாதிரி இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. 2 பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் இருக்குது. வீட்டில் கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் வாங்குறதுக்கு லோன் எலிஜிபிள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த வீடு நீங்கள் லோன் போட்டு வாங்கலாம். ஒரு நல்ல வீடு பாவூர்சத்திரத்தில் ரயில்வே கேட்டுக்கு மேல் பக்கமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் தென்காசியில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும், சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை நாங்கள் எங்கள் சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு ரீசேல் பண்ணி தரோம். கமிஷன் பேசிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you.